அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே.
மாபெரும் இறைநேசரின் முத்தான மூன்று உபதேசங்களை பின்பற்றிய சீடர். அதன்பின் நடந்த அதிசய சம்பவம். ஒருநாள் மாபெரும் இறைநேசர் ஹஸ்ரத் ஷஹீக்குல் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அவர்களின் மாணவரான ஹஸ்ரத் முஹம்மத் ஜம்மால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தண்ணீரின் மீது நடந்து செல்லும் காட்சியை பார்த்தார்கள். ஜம்மால், இங்கே வாருங்கள், இந்த கலையை யாரிடம் கற்றீர்கள் என ஹஸ்ரத் ஷஹீக்குல் பல்ஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கேட்க, எஜமானே, தங்களிடம்தான் கற்றேன். என்னிடமா? ஆம், நீங்கள் எனக்கு மூன்று உபதேசங்கள் செய்தீர்கள். மா தஃஅலு லி நஃப்சிக்க ஃபஃஅலு லி மாலிகிஹா. நீ எந்த காரியத்தை செய்தாலும் மாலிக்காகிய அல்லாஹுக்காகவே செய்ய வேண்டும். மா தஸ்அலு லி நஃப்சிக்க ஃபஸ்அலு லி மாலிகிஹா. உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் அல்லாஹ்விடமே கேட்க வேண்டும். மா அசாபக்க ஃபி நஃப்சிக்க ஃபர்திபிஹி என சொன்னீர்கள். தாங்கள் சொன்ன மூன்று உபதேசத்தில் இரண்டை சரியாக பின்பற்றி வருகிறேன். இரண்டு உபதேசத்தை பின்பற்றுவதால் அல்லாஹ் எனக்கு தண்ணீரில் நடக்கும் ஆற்றலை வழங்கியிருக்கிறான். மூன்றாவது உபதேசத்தையும் நான் முழுமையாக பின்பற்றினால் அல்லாஹ் என்னை வானத்தில் பறக்கச் செய்வான் என்றார்கள். ஆதார நூல் வலிமார்கள் வாழ்வினிலே.